மிதுன ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு அடுத்த முப்பது நாட்கள் மகத்துவம் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தில் பால் சோறு உண்டு சகல சௌபாகியங்கள் பெற்று அரசனை போல் வாழப்போகும் ராசியாக உங்களுடைய மிதுன ராசி அமைகிறதுங்க. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த மார்கழி மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த புதனை பொறுத்த வரைக்கும் மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்ற அளவிற்கு தொழில் மற்றும் வியாபாரம் மட்டுமல்லாமல் உத்தியோகம் அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் என அனைத்துமே உங்களுடைய கைகளில் புரளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மார்கழி மாதம் அமைகிறதுங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிறைவு ஏற்பட இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குது. சுக்கிரனோடு புதன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குவதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கணிசமான லாபம் கைகளில் புரளும் வாய்ப்பு உண்டுங்க. இக்காலகட்டம் முழுவதுமே ஜென்ம குரு வரப்போவதால் திடீர் இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் வரலாங்க. உத்தியோகத்தில் கூட ஒரு சிலருக்கு நீண்ட தூரங்களுக்கு மாறுதலாகி செல்லும் வாய்ப்பு உண்டுங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடமாற்றத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையே கொடுக்க இருக்கு. இந்த மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழில் அமர்ந்து ராசியை பார்வையிடுகிறாருங்க. ராசிக்கு இரண்டில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடத்தில் சூரியன் அமர்ந்து ஆத்ம பலத்தை உண்டாக்குகிறாருங்க. இதனால் அரசாங்க அனுகூலங்கள் நிறைந்து கிடைக்க இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதாவது மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரசாங்க ரீதியான எந்த ஒரு வேலை ஆக வேண்டும் என்றாலும் இத்தருணங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல அரசாங்க வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் கூட அது ரீதியான ஏதாவது ஒரு முன்னேற்ற தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தின. இத்தனை நன்மைகளும் மிதுனராசனையர்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த மார்கழி மாதம் அமைகிறதுங்க. பணப்பற்றாக்குறை என்பது இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வகை உங்களுடைய கைகளில் பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. செவ்வாய் சுபபலம் பெற்றிருப்பதால் வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உள்ள வேலையிலிருந்து அதிக சுபபலம் வாய்ப்பும் உள்ள வேலைக்கு சிலர் மாற இருக்கீங்க. சகோதரர்களுடன் இணக்கம் ஏற்படுங்க. கலைத்துறைக்கான கிரகம் பலமாக இருப்பதால கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் ஆதாயமும் நிச்சயம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சிலருக்கு இடமாற்றம் ஊர் மாற்றம் கூட ஏற்படலாம். குரு தனஸ்தானத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் நீங்கள் திட்டமிடாத செலவுகளால் கடன் வாங்க நேரிடலாங்க. அதே போல் நிதி விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சோர்வு, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய, அதாவது இந்த மார்கழி மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே மிதுன ராசியில் குரு வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஜென்ம குருவாக வரும்போது அவர் வக்ர இயக்கத்திலும் இருக்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் அதிகரிக்குங்க. உங்களுக்கு மட்டுமில்லாமல் குடும்பத்தாருடைய ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். அதே போல் திடீர் மாற்றங்களால் மனக்குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் வரும் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பது பற்றி சிந்திப்பீங்க. தாயினுடைய உடல் நலத்துல அதிக கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல தனித்து இயங்க முடியாமல் பிறரை சார்ந்திருப்பவர்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்குது. உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் கொடுப்பதால் ஒரு சில பிரச்சனைகள் உருவாகுங்க. ஏனென்றால் உங்களுடைய பெயருக்கு அவர்கள் அவப்பை ஏற்படுத்துவதற்காக நீங்கள் சொன்ன வேலையை சரிவர செய்யாமல் அரையும் குறையுமாக செய்து வைத்து கடைசியில் உங்களுக்கு மேலிடத்திலிருந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். கூடுமான வரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்களே சரிவர செய்து முடிப்பது மிக மிக நல்லதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் என்பார்கள். மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அதன் பார்வை பலனால் சில நன்மைகள் நடக்க இருக்கு. சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வர இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் இத்தருணங்களை பிள்ளைகளால் உருவான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பெற்றோருடைய உதவியை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அவை கை கூட இருக்கு. காதல் திருமணத்திற்காக இரு வீட்டாரின் சம்மதத்தை நாடி இருக்கும் மிதுன ராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே உங்களுடைய திருமண பேச்சுக்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. சொத்து விற்பனையால் வரும் லாபத்தை கொண்டு சுபகாரியங்கள் நடத்தலாம் என்று சிந்திப்பீங்க. நிச்சயமாக அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. ஆனால் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே தனுசு ராசிக்கு சுக்கிரன் பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஏழாம் இடத்திற்கு வரும்போது வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். அதே நேரம் கணவன் மனைவி இருவரும் வேறு வேறு இடத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வந்த நிலையில் இருவரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரே நிறுவனத்திலோ அல்லது ஒரே ஊரிலே வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல ஒரு நிறுவனங்களில் பணிபுரிய ஆசைப்பட்டவர்களுக்கு அவை கை கூட இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக பணிபுரியலாம். அதே போல தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு குருவிற்குரிய வீடு என்பதால் அதில் சஞ்சரிக்கும் பகை கிரகமான சுக்கிரன் பலவித வழிகளிலும் திடீர் திடீரென மாற்றங்களை கொடுப்பாருங்க. மன வருத்தங்களும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக அவசியங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் பிற்பகுதியில ம தனுசு ராசியில் சஞ்சரித்த செவ்வாய் மகர ராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உச்சம் பெறும் இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. உயரதிகாரிகள் உங்களுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டுவாங்க. ஒரு சிலருக்கு கடல் கடந்து செல்லும் வாய்ப்பு கை கூட இருக்குதுங்க. குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். அதே போல் வருமானமும் உயர இருக்கு. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இதுவரை ஏற்பட்ட வீண் பலிகள் அகல இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இரட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகளுடைய ஆதரவு நிச்சயம் கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேற இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஈடுபாடு அதிகரிக்குங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீர இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்பட இருக்கு. இவ்வளவு நாட்களாக மூன்றாம் நபரின் தலையீட்டால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கும் கூட நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே லக்ஷ்மி வழிபாடு உங்களுக்கு இனிமையை சேர்க்கும் வழிபாடாக அமைகிறது.